நல்ல மணமாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
நம்ம வீட்லயே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா செஞ்சிருக்கோம். Homemade chicken sixty five masala இப்பதான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு வந்து காய வச்சிட்டு இருக்கிறேன். இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவை நம்ம சிக்கன்ல பரட்டி எண்ணெயில போட்டு எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். சிக்கன் நமக்கு தேவையான பீசஸ் நறுக்கி வச்சுக்கிட்டு அதில் நம்ம ஹோம்மேட் ப்ரிப்ரேஷன் பண்ண அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவை ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பிசைஞ்சுக்கிட்டு பாருங்க எவ்வளோ அழகாக சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு. நான் வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன் கலருக்காக. கொஞ்சம் கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
நம்மளோட கிரேசி சூப்பர் கிச்சனில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம அதை போட்டு பொரிச்சு பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்களேன். பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாசனை அப்படியே கமகமன்னு இருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த கிளைமேட்டுக்கு அப்படியே சூடாக செஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அருமையாக இருக்கும். நம்ம வீட்டிலையே செய்யறதுனால இதில் பார்த்தீங்கன்னா கலருக்குலாம் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். சூப்பராக வந்திருக்குங்க. உங்களுக்கும் நம்ம வீட்டு கிரேசி சூப்பர் கிச்சனோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டேவே உங்கள் வீடு தேடி வரும். நல்ல மணமாக இருக்குங்க. நம்மளோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலால செஞ்ச சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து நம்ம கடைகள்லாம் நம்ம வாங்கி சாப்பிட்ருக்கோம். நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நானும் வாங்கி சாப்பிட்ருக்கேன். வாயெல்லாம் பார்த்தீங்கன்னா கொப்பளம் போட்டுரும். என்ன காரணம்னா சோடா உப்பு இந்த மாதிரி சேர்ப்பாங்க அதில். ஆனால் நம்ம வந்து ஹோம்மேட் ப்ரிப்பரேஷன்றதுனால நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வயசானவங்கலேருந்து எல்லாரும் சாப்பிடலாங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்க. கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க.